ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர பகவானுக்கு அகல் விளக்கில் கற்கண்டு போட்டு தீபம் ஏற்றினால் கணவன் மனைவி கருத்து வேறுபாடுகள் நீங்கும். நாகராஜ சிலைக்கு மஞ்சள் குங்குமம் வைத்து செவ்வரளி பூ சாற்றி அபிஷேகம் செய்து தம்பதிகள் பெயரில் அர்ச்சனை செய்யவும் ஒற்றுமை பெருகும். குடும்ப பிரச்சனைகளுக்கு அருகிலுள்ள ஆலயங்களில் தினமும் தீபம் ஏற்றிக் கொள்வது சிறந்த பரிகாரம். கடன் தொல்லைக்கு ஸ்ரீ யோக நரசிம்மர் மற்றும் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மரை விருப்பமாக வழிபடுங்கள். ஸ்ரீ நரசிம்மர் திருக்கோல தரிசனம் பில்லி சூன்யம் திருமண தடைகள் அகற்றும். ஆலய திரிசூலத்தில் குங்குமம் இட்டு எலுமிச்சை பழம் குத்தி வழிபாடு திருஷ்டி நீங்கும். வீட்டில் வெள்ளருக்கு விநாயகரை கைக்கு எட்டாத உயரத்தில் வைத்தால் பூதகண சேஷ்டைகள் விலகும். சக்கரத்தாழ்வார் சன்னதியில் 48 நாட்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் தொழில் முன்னேற்றம் கிடைக்கும். பைரவர் சன்னதியில் 8 செவ்வாய்க்கிழமைகளில் நெய் தீபம் ஏற்றி சகஸ்ரநாம அர்ச்சனை செய்தால் கடன் வசூலாகும். சனி தோஷம் குறைக்க திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுக்கு பால் அபிஷேகம் செய்யவும். சனிக்கிழமையில் சனி பகவானுக்கு தேங்காய் உடைக்கவும். வன்னிமரம் வில்வ மரத்தை 21 முறை வலம் வந்து நமது குறைகளை கூறினால் தீர்வு கிடைக்கும். பிரதோஷ காலத்தில் ரிஷப ருட ஈசனை தரிசித்து தீபாரதனை பார்த்தால் நோய்கள் நீங்கும். உத்தர நட்சத்திரத்தில் சிவனுக்கு 11 மாதங்கள் பால் அபிஷேகம் செய்தால் விரைவில் திருமணம் நடைபெறும். ராகு கால துர்க்கை வழிபாடு கடைசி அரை மணி நேரத்தில் நெய்விளக்கு ஏற்றி வேண்டுதல்கள் நிறைவேறும். துர்க்கைக்கு தாமரை தண்டு திரியில் நெய்விளக்கு ஏற்றி குடும்ப சாப நிவாரணம் பெறலாம். சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட சங்கடங்கள் நீங்கும். இரட்டை பிள்ளையாருக்கு ரோஹிணி நட்சத்திரத்தன்று சந்தன காப்பு செய்து வழிபட கடன் பிரச்சனைகள் தீரும். செவ்வாய்தோறும் முருகன் வழிபாடு 3 மாதங்களில் வேலை கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரம் அன்று முருகனுக்கு வேல் மீது எலுமிச்சை சாற்றி அபிஷேகம் செய்தால் விபத்துக்கள் தடுக்கப்படும். ருத்ராட்சம், சாலிகிராமம், துளசி, வில்வமரம் உள்ள இடத்தில் செய்வினை நெருங்காது. வீட்டில் வாரம் ஒரு முறை பஞ்சகவ்யம் தெளித்தால் திருஷ்டி தீட்டு நீங்கி லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். புத்திர பாக்கியம் விரும்புவோர் 6 தேய்பிறை அஷ்டமிகளில் கால பைரவருக்கு சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும்.
வியாழக்கிழமையில் விரதமிருந்து ஆலய தட்சிணாமூர்த்திக்கு நெய்விளக்கு ஏற்றினால் கருத்தரிப்பு ஏற்படும். கருடாழ்வார் சன்னதியில் நெய்விளக்கு ஏற்றி சுற்றி வந்தால் சர்ப்பதோஷம் நீங்கும். தானம் செய்தல், பூஜை நடக்காத கோவில்களில் உதவுதல் மற்றும் அனாதை பிணங்களுக்கு உதவுதல் ஆகிய பெரிய புண்ணியம் தரும். சத்ய நாராயண பூஜையில் பங்கேற்பது தொழில் முன்னேற்றம், திருமண வெற்றி, குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை பெருக்கும். தினமும் சுந்தரகாண்டம் பாராயணம் செய்தால் மன உறுதியும் கிரகதோஷ நிவாரணமும் பெறுவோம். வாழைத்தண்டு திரியில் தீபம் ஏற்றினால் குலதெய்வ குற்றம் நீங்கும். அன்போடு நம்பிக்கையோடு இந்த பரிகாரங்களை செய்தால் வாழ்வில் சந்தோஷமும் அமைதியும் நிரம்பும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.